என்ன பருப்பு, நம்ம குரங்கு பறந்துருக்கலாமே. அப்படியே ஃபாரஸ்ட்டு நிறைய ஃபிக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே மரத்து மேலே ஏறி உட்காந்து ஹாப்பியாக இருந்திருக்கலாங்க குரங்கு மாதிரி. சரி, நெக்ஸ்ட் ஜென்மத்தில் குரங்கா மருந்து குரங்கா பிறந்து இந்த மரத்து மேலே உட்காந்து நான் ஃபிக்ஸ் எல்லாம் சாப்பிட்டேன்.
தலை மேலே இருக்கு, அப்புறம் எதுக்கு மரத்து மேலே ஏறி உட்காரணும்?
இல்லை, குரங்கா பிறந்தா நான் மரத்து மேலே தானே உட்காந்து சாப்பிடுவேன். இப்போ நான் இதை பிச்சு சாப்பிட்றேன். ஆனால் ஆல் the three times எனக்கு இது ஃபுட்டாக இருக்கும்ல.
Yeah, that is true.
அதான் எனக்கு ஆசை.
அத்திப்பழம், இது ஒரு பாட்டு இருக்குல்ல, அத்திக்காய் காய்.
It's nice. என்னது? அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என் உயிரும் நீ அல்லவோ என் உயிரும் நீ அல்லவோ அத்திக்காய் காய் காய் அலங்காய். அந்த அத்திக்காய் இதுதானேம்மா அவங்க பாடினது?
அதேதான் அதேதான்.
ஓகே, இது வைல்டு அத்திக்காயா?
இல்லை இல்லை இல்லை, சாப்பிட்ற அத்திக்காய் தான். இதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு.
சாப்பிட்ற அத்திக்காய். எஸ்.
எல்லாம் யாருமே பறிக்க இல்லாமல் இதை பாருங்க, எவ்வளவு அத்திப்பழம் கீழே விழுந்து எல்லாம் எருவ உரம் தான் பண்ண போகிறோம்.
ம் ஏய், இதெல்லாம் ஃபுல்லாக உரம் பண்ணலாயா? செம்மையா இருக்கும் யா உரம். Wow,
கீழேயே கீழேருந்து பறித்து சாப்பிட்றதுக்கு தான் நம்ம.
gifted man, you are gifted Viji to have so much of figs in your tree.
Thank you, thank you, thank you.